கனடாவின் வடகிழக்கு கால்கரியில் உள்ள குடியிருப்பாளர்கள் குப்பை கொட்டுவதற்கு ஒரு வெற்று இடம் பயன்படுத்தப்படுவது குறித்து கவலை வெளியிட்டுள்ளனர். நூற்றி இருபத்தி எட்டாவது அவென்யூ மற்றும் பார்லோ ட்ரைல் என்இ அருகே உள்ள நிலத்தில் மெத்தைகள், தளபாடங்கள், பெயிண்ட் டப்பாக்கள் மற்றும் பலசரக்கு பொருட்கள் போன்றவற்றை மக்கள் கைவிட்டு செல்கின்றனர். இந்த நிலம் தனியாருக்கு சொந்தமானது என்பதோடு எதிர்கால மேம்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டது. ஆனால் அது தற்போது துர்நாற்றம் வீசும் ஒரு குப்பை கிடங்காக மாறியிருக்கிறது. சில குடியிருப்பாளர்கள் குப்பைகளை கொட்டுபவர்களை பின்தொடர்ந்து அதனை தடுக்க முயன்றனர். இன்னும் சிலர் குப்பை கொட்டுபவர்களை புகைப்படம் எடுத்து ஒன்லைனில் வெளியிட்டு சுத்தம் செய்யும் முயற்சியிலும் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நகர கவுன்சிலர் ராஜ் தலிவாலும் இந்த விடயத்தில் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். சட்டவிரோதமாக குப்பை கொட்டுபவர்களுக்கு நகரம் ஆயிரம் டாலர்கள் முதல் பத்தாயிரம் டாலர்கள் வரை அபராதம் விதித்துள்ளது. சட்டவிரோதமாக குப்பை கொட்டுவதை காணும் எவரும் முன்னூற்று பதினொன்று என்ற எண்ணுக்கு தகவல் அளித்து சம்பந்தப்பட்ட வாகனம் பற்றிய விவரங்களை, உரிமத்தகடு எண் போன்றவற்றை வழங்கி விசாரணையை தொடங்க உதவுமாறு நகரசபை கேட்டுக்கொள்கிறது.